இன்னைக்கு காலையில் இந்த வார்த்தை தியானிக்கும் போது யோவான் ஐந்தாவது அதிகாரத்துல, ஆமே, நமக்கு தெரியும், முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருந்த ஒருவன் பெதஸ்தா குளத்திற்கரையில். ஆமா, கர்த்தர் பேசின ஒரு சில வார்த்தையை மட்டும் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். தேவ பிள்ளைங்க எந்த காரியத்தை குறித்து கலங்க தேவையில்லை. இன்னைக்கு சில விஷயங்கள் நடக்கலைன்னு சொல்லிட்டு அதை குறித்து ஃபீல் பண்ணாதீங்க. எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷம் இவன் இந்த குளக்கரையில் இருக்கிறான். அவன் இந்த குளக்கரையில் வந்தது பிச்சை எடுப்பதற்கல்ல. ஏன்னா அவனுடைய ஏக்கமே எனக்கு சுகம் கிடைக்கணும். அதனாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து கேட்கும்போது அவன் சொல்ற வார்த்தை, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு இல்லை. ஆரம்பத்தில் அவன் வந்து இந்த இடத்துல உட்கார காரணம் சுகம் கிடைப்பதற்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா முப்பத்தெட்டு வருஷமா வந்த எல்லாருக்கும் சுகம் கிடைக்குது, எல்லாருக்கும் அந்த தண்ணியில போய் இறங்குறதுக்கான சான்சஸ் கிடைக்குது, போய் இறங்கிடுறாங்க, சுகத்தை பெறாங்க. ஆனா இந்த முப்பத்தெட்டு வருஷமா இவனுக்கு எதுவுமே அனுகூலமா வரல. ஆண்டவர்கிட்ட அவன் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, ஏழாவது வசனத்தை சொல்றார், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. ஏன் இந்த வார்த்தையை சொல்றான்னா, சிலருக்கெல்லாம் சிலர் ஹெல்ப் பண்றதை பார்த்திருந்திருப்பான். எத்தனையோ பேர் அங்க வியாதியா வந்திருப்பாங்க, இதே இவனை போல நடக்க முடியாதவர்கள் அங்க வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் தூக்கி கொண்டு போய் அந்த குளத்துல இறக்குறதுக்குன்னு யாரெல்லாமோ இருக்கிறாங்க. இவனுக்கு அப்படி கூட யாரும் கிடையாது. ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். யாருக்கெல்லாமோ நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான், அற்புதங்கள் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான். இப்ப அந்த இடத்துல வரவங்களுக்கு ஒரே ஒரு காரியம் தான் தெரியும். இங்க வரவங்களுக்கு எப்படி அற்புதம் நடக்கும்னா, ஒரு தேவதூதன் வரணும், இந்த குளத்தை கலக்கணும், அதுல இறங்குகிறவனுக்கு அற்புதம். முப்பத்தெட்டு வருஷம் இவனுக்கு தூக்கி கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு கிடையாது, இவனால போக முடியல. முப்பத்தெட்டு வருஷமா இருந்த இருப்புல இருந்துட்டு இருக்கிறான். இந்த சிச்சுவேஷன் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஆனா ஏன் இன்னைக்கு காலையில் ஆவியான உணர்த்தின ஒரு சில காரியங்கள். ஆமென். சிலவைகள் மற்றவர்களுக்கு அனுகூலமா இருக்கும்போது எனக்கு அந்த அனுகூலம் இல்லாதபடிக்கு சில சூழ்நிலை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால், அவர்களுக்கு நடக்கிறதை விட வித்தியாசமானது ஒன்றை கர்த்தர் எனக்கு செய்ய போறார் என்று அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் நடக்கிறது ஈஸியா இருக்கும், எனக்கும் அது ஈஸியா நடக்க வேண்டியதுதான். ஆனா எனக்கு நடக்காது.
எல்லாரும் போன ட்ராக்ல தான் நானும் போவேன், அவங்களுக்கெல்லாம் ஈஸியா நடக்கும், எனக்கு நடக்காது. ஆமென். எல்லாரும் வசனத்தை பற்றி பிடிச்சி ஒரு பாதையில ட்ராக், அது ஒரு ட்ராக்ல நடப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அடுத்த நாளே நடக்கும். நானும் வசனத்தை பிடிச்சு தான் நடப்பேன், ஆனா எனக்கு நடக்காது. இப்படி ஒரு சிச்சுவேஷன் அனுமதிக்கிறார்னா அவங்களுக்கு நடந்தது போல அல்ல, உனக்கு கர்த்தர் செய்ய போகிற அதிசயம் என்பது அது பலரால் பேசப்பட போகிறதா இருக்க. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது எப்படி பிரதர் சொல்றீங்க? அது எப்படி சொல்றீங்க? எல்லாருக்கும் நடந்தது போல நடக்காம எனக்கு ஒண்ணு நடக்கும்போது அது பிரமிப்பாய் மாறும் என்பதற்கு அடையாளம் என்ன? அந்த பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷம் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது எத்தனையோ பேர் வந்து மூழ்கினார்கள், சுகம் பெற்றார்கள். யாருடைய பெயரும் இந்த பைபிள்ல எழுதப்படவில்லை. ஹல்லேலூயா. ஆனா சில சூழ்நிலை அனுமதிக்காமல் கர்த்தர் செய்யணும்னு சில ஒருத்தனை பிக்ஸ் பண்ணி வச்சு உட்கார வச்சு அவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்கிறார் அல்லவா? இது தேசத்தில் பேசப்படும். இந்த சாட்சி தேசத்தில் பேசப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றை வித்தியாசமா கர்த்தர் செய்ய போறார். ஹல்லேலூயா, ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் இவனுடைய ஏக்கம்லாம் என்ன தெரியுமா? எப்ப நான் குளத்துல போய் இறங்குவேன்? ஆண்டவர் சொல்றார், நீ குளத்துல இறங்கி சுகம் கிடைக்காது, உனக்கு நான் கை வச்சு சுகம் தருவேன். உனக்கு கிடைக்க போறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இருதயத்துல கை எனக்கு நடக்க போறது வித்தியாசமா இருக்கும். கிரகிக்க கூடாதுதான். ஹல்லேலூயா. நீங்க ஒரு பிளான் எனக்கு இப்படிதான் நடக்கும்னு வச்சிருக்கிறீங்களா, அதெல்லாம் டெலீட் பண்ணிருங்க, அப்படி நடக்காது. ஆமே. நீ வாய்க்கால வெட்டு. உடனே யோசேப்பு சொல்றார், மழை வருமா? மழை வராது. காற்று அடிக்குமா? காற்றும் அடிக்காது. நீ வாய்க்கால வெட்டு, உனக்கு தண்ணீர் வித்தியாசமா வரும். ஹல்லேலூயா, ஆமென். சில சூழ்நிலை கர்த்தர் மத்தவங்களுக்கு அனுமதிக்கிறது போல அனுமதிக்காமல் என்ன கொஞ்சம் வித்தியாசமா நடத்துறாருனாலே அந்த கூட்டத்தின் நடுவுல கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற மகிமை என்பது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. படுத்த விரும்பி எல்லாருக்கும் செய்தது போல செய்யாம என்ன கொஞ்சம் வித்தியாசமா நடத்திட்டு இருக்கிறார். உங்க குடும்பத்துல மற்றவங்களுக்கு செய்யறது போல செய்யாம உங்களை கொஞ்சம் வித்தியாசமா நடத்துறாருன்னா உங்க மூலமா அந்த குடும்பத்தில் கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போவது மகிமையா இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருடைய சாட்சி ஒன்னாதான் இருக்கும். நாங்க குளத்துல இறங்கணும், சுகம் கிடைச்சு. நாங்க குளத்துல இறங்கணும், சுகம் கிடைச்சு. ஆனா இவன் சாட்சி வித்தியாசமா இருக்கும். நான் இறங்கல, என்னை தேடி வந்தார், என்னை தொட்டார், என்னை தூக்கி விட்டார். எத்தனை பேருக்கு விசுவாசிக்க முடியும்? எத்தனை பேருக்கு நம்ப முடியும்? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? பாடுக, என் தேவன் எனக்காய். Glory, என்னை மறந்தது கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வ ஞானியே. ஆமை, கிரகிக்க முடியா, கிரகிக்க முடி. Thank you அப்பா, thank you அப்பா. ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் ஏன் ஆண்டவரே இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட ஆண்டவர் இவனுக்கு ஹெல்ப்பா யாரையும் அனுப்ப அனுமதிக்கலையா? யாருமே வரலையா? கத்தர் விடல, கத்தர் விடல. ஹல்லேலூயா. சிலதை கத்தர் நம்ம லைஃப்ல அனுமதிக்க விட மாட்டா. அப்படி விடலனாலே புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு அவர் நின்னு செய்ய போறாருன்னு அர்த்தம். ஏதோ ஒண்ணு கத்தர் நின்னு உங்களுக்கு செய்ய போறார் என்று அர்த்தம். சில சூழ்நிலைகளை கத்தர் எனக்கு அனுமதிக்காததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்ற தேவ பிள்ளைங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ஸ்தோத்திரப்பா. சில சிச்சுவேஷன்ஸ் நீர் எனக்கு அனுமதிக்காததுக்காக ஆமென். ஹல்லேலூயா. இங்க அவன் முறையிடுறான், என்ன தூக்கி கொண்டு போய் விடு. ஆண்டவர் கேட்டதே நீ சொஸ்தமாக விரும்புறாய், ஆமான்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அதுல முறையிடுறான். என்ன முறையிடுறான்? என்ன கொண்டு போய் விடுறதுக்கு? அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ல, ஒன்னு கொண்டு போய் விடுறதுக்கு இல்ல. உனக்கு நான் செய்ய போறது வித்தியாசமா இருக்க போகுது. இதுவரை இந்த பெதஸ்தா குளக்கரையில என்ன சாட்சி பேசப்பட்டு கொண்டிருந்துச்சுன்னா, குளத்தில் ஒரு தேவதூதன் வந்து கலக்குனாதான் அற்புதம். இனி சாட்சி மாறும். தேவதூதன் வந்தா மட்டும் இல்ல, நம்பி இருக்கிறவனுக்காய் ஒருவர் இறங்கி வருவார், காத்திருக்கிறவனுக்காய் ஒருவர் இறங்கி வருவார். சாட்சி வித்தியாசமா எழுதப்பட போகிறது. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். இதுவரை சாட்சி என்ன? மகள் மரித்து கொஞ்ச நேரத்தில் அவர் வந்தார்னா தொட்டு எழுப்பிடுவார். இல்ல விதவையின் மகன் அடக்கம் பண்றதுக்கு முன்ன முன்னாடி தொட்டா எழுப்பிடுவார். ஆனா சாட்சி லாசர் வீட்டுல மாறுது. மரித்து ஒரு நாள் இல்ல, நாலு நாள் ஆனாலும் என் கர்த்தரால திருப்ப எழுப்ப முடியும், திருப்ப எழுப்ப முடியும், திருப்ப எழுப்ப முடியும். சில அதாவது உலகத்தின் பார்வையில இதுதான் இப்படி நடந்தாதான் அற்புதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அதை மாத்தி எழுதுறதுக்காக சில பர்சன்ஸை கர்த்தர் செலக்ட் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறார். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இத்தனை காலம் காத்திருந்தாதான் நடக்கும், அல்லது இத்தனை வயசுக்குள்ள நடந்தா உண்டு, இத்தனை வயசுக்குள்ள திருமணம் நடந்தா நடக்கும், இத்தனை வயசுக்குள்ள பிள்ளை பிறந்து அதுக்கப்புறம் இது உலக கணக்கு, பரலோக கணக்கு அப்படி இல்லை. சில நேரத்தில் அப்படி சொல்ல வைக்கிறது வரை பேசாம இருப்பார், சொல்ல வைக்கிறது வரை பேசாம இருப்பார். ஏண்டவரே அவங்களுக்கெல்லாம் உடனே உடனே செய்யும் போது, ஏ ஒன்னு முன்னாடி இன்னைக்கு இப்படி பேசுறாங்களே, இதை தாண்டி ஒரு சாட்சி பேசப்படும்.
குளம் கலக்கி இறங்குனாதான் அற்புதம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல. காத்திருக்கிறவனுக்குன்னு இறங்கி வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க, நம்புற தேவ பிள்ளைங்க, என்ன அப்படிப்பட்ட சாட்சியை நிறுத்த விரும்புகிறார். அதற்கு பங்காளியா நான் இருக்கிறேன் என்று சொல்றவங்க மாத்திரம் என் தேவன் எனக்கா ஏதா ஏதோ ஒண்ணு செய்வார். சபையே ஏதோ ஒரு விதத்தில் செய்வார். ஹல்லேலூயா. எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ராகாபா லாகாதார லே ரமோஷியாத்திரே என்னை மறந்தது சொல்ல கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய் சர்வ ஞானியே ஏ உம்மை ஆராதிப்பே.